بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. எல்லாம் வல்ல அல்லாஹு சுப்ஹானஹு தஆலாவினுடைய அன்பும் அருளும் அருமை நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி வஸல்லம் அவர்களின் அன்பும் ஷஃபாஅத்தும் நம் அத்தனை பேர்களுக்கும் அல்லாஹ் நசீபாக்கி தந்தல் புரிவானாக. சூரா யூனுஸ் என்ற அத்தியாயத்தினுடைய 26வது வசனம். லில்லதீன அஹ்சனு, யார் நன்மை செய்தார்களோ, அல் ஹுஸ்னா வ ஜியாதா, அவருக்கு நன்மையும் இன்னும் அதிகப்படியானதும் அதைவிட கூடுதலாகவும் கிடைக்கும் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்கிறான். வலா எர்ஹக்கு உஜூஹும் கத்தரும் வலா தில்லத்துன், அவர்களுடைய அந்த நன்மை செய்த நல்லடியார்களுடைய முகங்களில் கருமையும் ஏற்படாது, இழிவும் ஏற்படாது. உலாஇக அஸ்ஹாபுல் ஜன்னதி ஹும் ஃபீஹா ஹாலிதூன், இவர்கள்தான் சொர்க்கவாதிகள், அந்த சொர்க்கத்திலே அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். இந்த ஆயத்திலே நன்மை செய்தவர்களுக்கு ஹுஸ்னா வ ஜியாதா என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இரண்டை சொல்கிறான். ஹுஸ்னா என்றால் என்ன, ஜியாதா என்றால் என்ன? முஃபஸ்ஸிரீன்கள் கருத்து வேறுபாடு தெரிவிக்கிறார்கள். ஹுஸ்னா என்று சொன்னால் சொர்க்கம் என்றும், ஜியாதா என்று சொன்னால் அல்லாஹு ரபுல் ஆலமீனை சொர்க்கத்திலே அல்லாஹு ரபுல் ஆலமீனுடைய திருமுகத்தை பார்க்கிற அந்த பேரின்ப காட்சி தான் ஜியாதா என்பது. இந்த கருத்தை அபூபக்கர் சித்திக் ரதியல்லாஹு அவர்களும், ஹுதைஃபத்துல் யமான் ரதியல்லாஹு அவர்களும், அபு மூஸ் அல் அஷரி போன்ற பெரும் சஹாபாக்கள் சொல்கிறார்கள். இன்னும் இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், ஹுஸ்னா என்று சொன்னால் அது நன்மை, ஜியாதா என்று சொன்னால் 10லிருந்து 70 மடங்கு 700 மடங்கு வரையிலும் அல்லாஹ் இரட்டிப்பாக கொடுப்பது இதுதான் என்கிறார்கள். அதே போன்று அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், ஹுஸ்னா என்று சொன்னால் நன்மை, ஜியாதா என்று சொன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொர்க்கவாதிகளுக்கு முத்துக்களால் ஆன ஒரு மாளிகையை கொடுப்பான், அதற்கு 4000 வாசல்கள் இருக்கும் என்று சொல்கிறார்கள். இமாம் முஜாஹித் ரஹிமஹுல்லா சொல்கிறார்கள், ஹுஸ்னா என்று சொன்னால் நன்மை என்று சொன்னால் அதை போன்ற ஒரு கூலி, ஜியாதா என்று சொன்னால் மகுஃபிரத்தும் மினல்லாஹி வரிதுவானும், அல்லாஹ்வுடைய மகுஃபிரத்தும் அவனுடைய திருப்பொருத்தம் தான் ஜியாதா என்கிறார்கள். இன்னும் சில முஃபஸ்ஸிரீன்கள் சொல்கிறார்கள், ஹுஸ்னா என்றால் சொர்க்கம், ஜியாதா என்று சொன்னால் துன்யாவிலே அவர்களுக்கு கொடுத்ததை விட சிறப்பான ஒன்றை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு துன்யாவிலே கொடுத்தது. அவர்களுக்கு துன்யாவிலே கொடுத்த ஒன்றுக்கு கியாமத்து நாளிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேள்வி கேட்க மாட்டான். அதுதான் இந்த துன்யாவிலே கிடைக்கப்பட்ட நியாமத்து ஜியாதா என்கிறார்கள். ஆனால் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாளை மறுமை நாளிலே அல்லாஹ்வை பார்ப்பது என்பதை குறித்து பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸை சொல்லியிருக்கிறார்கள். சுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், இதா தஹல அஹ்லுல் ஜன்னத்தி அல் ஜன்னத்த, சொர்க்கவாதிகள் சொர்க்கத்திலே நுழைந்தால், காலல்லாஹு தபாரக வ தஆலா, அல்லாஹு தஆலா அந்த சொர்க்கவாதியிடத்தில் கேட்பான், துரீதூன ஷைஅன் அஸியதக்கும், இதைவிட அதிகப்படியான நியாமத்துக்களை நீங்கள் நாடுகிறீர்களா, இன்னும் உங்களுக்கு தேவையா என்று கேட்கிற பொழுது சொர்க்கவாதிகள் சொல்வார்களாம், அலம் துபையில் உஜூஹனா, யா அல்லாஹ் எங்கள் முகங்களை பளபள என்று வெண்மையாக்கியவில்லையா, எவ்வளோ வெண்மையாக்கி இருக்கிற. அலம் துத்ஹில்லல் ஜன்னத்தை, எங்களை சொர்க்கத்தில் நுழைய வைக்கவில்லையா, எவ்வளோ பெரிய பாக்கியம். துனஜினா மினன்னார், எங்களை நரகத்திலிருந்து பாதுகாக்கவில்லையா, இதைவிட எங்களுக்கு என்ன வேண்டும், இதைவிட அதிகமானது என்ன இருக்கிறது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீனத்திலே அந்த சொர்க்கவாதிகள் கேட்கிற பொழுது அல்லாஹ் தாலா திரையை நீக்குவான். அப்பொழுது அதைவிட அவர்களுக்கு பிரியமானது, ரப்பை பார்ப்பதை விட பிரியமானது அவர்களுக்கு சொர்க்கத்திலே எதுவுமே இருக்காது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய திருமுகத்தை கண்டு களிப்பார்கள், அந்த பேரின்ப பாக்கியத்தை அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். இதை சொல்லிவிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஆயத்தை ஓதி காட்டினாங்க. லில்லதீன அஹ்சனு, யார் நன்மை செய்தார்களோ அவர்களுக்கு ஹுஸ்னா வ ஜியாதா. அப்படி இந்த ஹதீதை வைத்து சொல்கிறார்கள். பெருமானாருடைய விளக்கம், ஜியாதா என்று சொன்னால், ஹுஸ்னா என்று சொன்னால் சொர்க்கம் என்றும், ஜியாதா என்று சொன்னால் அது அல்லாஹினுடைய லிகா, அல்லாஹ்வுடைய திருமுகத்தை பார்ப்பது என்பது அர்த்தம் என்று இந்த ஆயத்திற்கு விளக்கமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தியை பெருமக்கள் சொல்கிறார்கள். அதே நேரத்தில் தீயதை செய்தவர்கள், வல்லதீன கசபு செய்யாத்தி, பாவமான காரியத்தை பாவத்தை செய்தவர்கள், தீமையை சம்பாதித்தவர்கள், ஜஸாவு செய்யாத்திம் பிமித்லிஹா, அந்த தீமையினுடைய கூலி அதே போன்றுதான். அல்லாஹ் எதுவும் அதிகப்படுத்த மாட்டான். காபிர்கள் என்ன செய்தார்களோ அதே மாதிரி தான் ஒரு தீமை செய்தால் அதற்கு ஒரு தீமையை தான் அல்லாஹ் பதிவு செய்வான். ஒ தர்ஹகுஹும் தில்லத்துன், அவர்களுடைய முகத்தில் இருள், அவர்களுடைய முகத்தில் இழிவு சூழ்ந்து கொள்ளும். மாலகும் மினல்லாஹி மின் ஆசிம், அவர்களுக்கு அல்லாஹ்விடத்திலிருந்து அந்த அல்லாஹ்வுடைய தண்டனையிலிருந்து பாதுகாக்கக்கூடிய எவரும் அவருக்கு இருக்க மாட்டார். கான்னமா உகுஷியத்து உஜூஹுகும், அவருடைய முகம் சூழ்ந்ததை போன்றிருக்கும். கிதாம் மினல் லைலி முதலிமா, இருளால் அந்த இருளினுடைய ஒரு பகுதி இருள் அடைந்த நிலையில் இருளுடைய ஒரு பகுதி அவருடைய முகத்தில் சூழ்ந்தால் எப்படி இருக்கும், அதே போன்று அவருடைய முகங்கள் சூழ்ந்திருக்கும். உலாயிக அஸ்ஹாபுன்னார், இவர்கள்தான் நரகவாதிகள். ஹும் ஃபீஹா ஹாலிதூன், இவர்கள் அதிலேயே நிரந்தரமாக இருப்பார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நல்லடியார்களுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியம், தீய பாவம் செய்த காஃபிர்களுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியம். அவர்கள் முகம் செழிப்பானதாக இருக்கும், இருளடையாததாக ஜோதியாக இருக்கும். இவர்களுடைய முகம் இருளடைந்து இருக்கும். அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய கூலி பல நன்மைகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுக்கிறான். அல்லாஹ்வுடைய முகத்தை பார்க்கிற பாக்கியத்தை கொடுக்கிறான், சொர்க்கத்தை கொடுக்கிறான். அது என்றாலும் இந்த காபிர்களுக்கு அவர்கள் செய்த அந்த அவர்கள் செய்த தீமைக்கு அதே தீமையைத்தான் அல்லாஹ் கொடுக்கிறான் என்பதையெல்லாம் இந்த வசனங்களின் மூலமாக நாம் அறிகிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ரப்பினுடைய லிகாவை, ரப்பினுடைய திருமுகத்தை கண்டுகளிக்கிற அந்த பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த.